மார்க்கு எடுத்த மார்க் எடுத்துக்கோங்க. சுவிசேஷம் பதினஞ்சு முப்பத்தி நாலில் ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏ ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இங்கே நம்ம பார்க்க போது நான்காவது வார்த்தை. இந்த வார்த்தையில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து அந்த இடத்துல ஒன்பதாம் மணி நேரத்தில் பிதாவை நோக்கி அந்த ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படிங்கிற வார்த்தை வந்து கிரேக்க மொழியோ இல்லை எபிரேய மொழியோ இல்லை, அங்கே புழக்கத்தில் இருந்த அந்த மொழி பேசியிருந்தாங்க இல்லையா, அந்த ஜனங்களுக்காக பேசுகிறார் அந்த இடத்துல. யூத ஜனங்களுக்காக மாத்திரம் இல்லை, கிரேக்க ஜனங்களுக்காக மாத்திரம் இல்லை, அங்கே இருக்கிற புறஜாதி ஜனங்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகவும் பேசப்பட்ட வார்த்தை தான் அது. ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தை. அந்த வார்த்தையில் வந்து என்ன அந்த அர்த்தம் இருக்கிறது என்று பார்த்தால், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ற அர்த்தமாம். இந்த இயேசு கிறிஸ்து பூமியில் ஒரு ஸ்திரீயின் இடத்துல வந்து கன்னி மரியான இடத்துல வந்து பரிசுத்த ஆவியினால் ஒரு பிள்ளையாக ஒரு குழந்தையாக பிறந்து பூமிக்கு வந்தார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டார்கள் இல்லையா. இம்மானுவேல் என்ற அர்த்தம் என்னன்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்போது இயேசு கிறிஸ்துக்கு இம்மானுவேல் என்று பெயரிடும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தமா. அப்போது அப்படியே பார்க்கும்போது அவர் முப்பது வயது வரைக்கும் தன்னுடைய தாயின் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவராக, தன்னுடைய தகப்பனுடைய வேலையை தான் செய்தவராக இருந்தார். தன்னுடைய குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையுமே அவர் உண்மையாக அந்த அந்த வாலிப நாட்களில் தன்னுடைய தாயின் தகப்பன் கொடுக்கக்கூடிய கனத்தையும் அதே மாதிரி நியாயப்பிரமாணத்தின் சொல்லப்பட்ட கட்டத்து சட்டங்களையும் திட்டங்களையும் எல்லாமே நிறைவேற்றி அதையே தொடர்ந்து கைப்பிடித்து கடைபிடித்து கொண்டு வந்தவராக இருந்தார். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஃபஸ்ட்டு ஞானஸ்தானம் எடுக்க வரார் இல்லைங்களா. ஞானஸ்தானம் எடுக்க வரும்போது லூக்கா இரு மூன்று இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, வானம் திறக்கப்பட்டது. அப்போது பிதாவாகிய தேவன் சொல்கிறார், இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று பிதாவாகிய தேவன் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு சொல்றார். அப்போது இயேசுவும் பிதாவும் எளிதாக என்ன முடியும், தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்குது. அழகாக அவர் பேசுகிறத அவர் அழகாக கேட்குறாரு, அவர் சொன்னதை அப்படியே செய்கிறார் என்று பார்க்கிறோம். அதே மத்தேயு ஆறு ஒன்பதுல சொல்கிறாரு, இயேசு சீசர்களுக்கு தேவனை தேவனுக்கு வந்து தேவனிடத்தை எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவரை நோக்கி பிதாவே என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. தேவனே என்று சொல்லில பிதாவே என்று சொல்லி ஜெபம் பண்ண சொல்லி கொடுக்குறாரு. அதே லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று பிதாவே என்று சொல்லி தான் ஜெபம் பண்றார் இயேசு கிறிஸ்து. இப்போ நான் சொல்ல வார்த்தை என்னன்னா, ஏன் பிதா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அங்கே மென்ஷன் பண்ணி அதிகமாக சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ஏன் என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார் அப்படிங்கிறக்காக தான், டெஃபினேஷனுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்காவதாக இன்னொன்று இடத்துல லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு சொல்லப்பட்டிருக்குது, பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஜெபம் பண்ணார். சிலுவையில் முதலாவது வார்த்தையில் பிதாவே என்று தான் கூப்பிட்டார். அந்த இடத்துலையும் பிதாவே என்று கூப்பிட்டு சொல்கிறார். அடுத்ததாக பார்ப்போம், யோவான் பன்னெண்டு நாற்பத்தி ஒம்போதுல அந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்கார் இயேசு கிறிஸ்து. அதை மட்டும் வாசிப்போம். யோவான் பன்னெண்டு சாரி எட்டு இருபத்தொம்போதில். ஹல்லேலூயா. இங்கே பாருங்க, அவர் சொல்கிறதை இவர் செய்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற பிரசன்னம் இவர்கிட்ட இருக்குது. அவர் என்னை தனியவே விடலை அப்படிங்கிறார், என்னை தனிச்சே விடலை அப்படிங்கிறார் இயேசு. ஆனால் இங்கே ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு சொல்கிறார், ஏலி ஏலி லாமா ஷபக்தானி என்று சொல்லும்போது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டி அப்படின்னு கேட்குறார். அவரே சொன்னார் இல்லையா, என் கூட அவர் தனித்தே விடலை, என்ன என்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்காரு. இன்னொரு இடத்துல